இந்த வீடியோவில் டிஎன்பிசி தேர்வுகளில் கடந்த ஆண்டுகளில் கொஸ்ட் வரலாறு சம்மந்தமான ஹிஸ்ட்ரி கொஸ்டின்ஸ் ஒரு முப்பத்தி மூணு பார்க்க போகிறோம் வாங்க வீடியோவில் போகலாம் முதல் கொஸ்டின் வரிசை ஒன்று வரிசை இரண்டுடன் பொறுத்துக இதுக்கு ஆன்சர் வந்து ஆன்சர் ஏ பிரம்ம சமாஜம் ராஜா ராம் மோகன் ராய் ஆரிய சமாஜம் சுவாமி தயானந்த சரஸ்வதி ராமகிருஷ்ண மிஷன் சுவாமி விவேகானந்தர் பிரம்மஞான சபை மேடம் பிளாஸ்வஸ்கி ஆன்சர் ஏ அடுத்த ரெண்டாவது கொஷின் பார்க்கலாம் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் ஆரம்பித்த ஆதரவற்றோர் இல்லத்தின் பெயர் ஒள இல்லம் அடுத்த கொஸ்டின் இதுக்கு ஆன்சர் சி பார்க்கலாம் முதலாம் ராஜேந்திர சோழன் மால்பாடி காரவேலர் அதிகும்பா இது கல்வெட்டு அசோகர் பிரம்மகிரி சந்திரகுப்தர் அலகாபாத் ஆன்சர் சி ஓகே அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் இதுவும் இதுவும் பொறுத்து பாட்ட இதுவும் பொறுத்துக்கள் கேட்டிருக்காங்க ஆன்சர் ஏ தத்துவபோதி சபா தேவேந்திரநாத் தாகூர் இளம் வங்காள இயக்கம் ஹென்ரி வீலியன் ரொஜரா விதைவை மறுமண சங்கம் விஷ்ணு சாஸ்திரி பண்டிட் அதகரணி சமாஜம் வீர விரேசலிங்கம் ஆன்சர் ஏ அட்ரஸின் பார்க்கலாம் பின்னற்றுள் தவறானது எவை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க இதில் வந்து ஆன்சர் வந்து ஏ சார் சையா கான் அலிகாரி இயக்கத்தை வழி நடத்தினார் இது தவறு ஆன்சர் வந்து டி மட்டும் ஆன்சர் வந்து ஏ அதாவது ரெண்டு மட்டும் தவறானது சார் சையா முகது கான் சுற்றி இயக்கத்தை ஆதரித்தார் அப்படிங்கிறது மட்டும் தவறு பாக்கி பாக்கி ரெண்டுமே சரியானது சார் சையா அகது கான் இயக்கத்தை வழி நடத்தினார் கூற்று மூன்று சயோகன் ஆங்கில ஓரியண்டர் கல்லூரியை ஆரம்பித்தார் இது ரெண்டுமே சரியானது தவறு வந்து ரெண்டு மட்டும் அடுத்த கொஸ்டின் பின்னொன்றில் எது சரியாக பொருந்தியுள்ளது எட்ட விபரம் கலெக்டர் ஆஷ் ஜாலியமாலபாக் துயரம் அண்டர் கமிட்டி ஸ்வராஜ்ய கட்சி திலகர் மதிவிலக்கு வாவு சேதம் பார்த்தார் ஆன்சர் பி ஜான வாலாபாக் துயரம் அண்டர் கமிட்டி அடுத்த கொஸ்டின் எழுத்தாளர்கள் மற்றும் புத்தகங்களை சரியான விடையை பொறுத்துக ஆன்சர் ஏ ஆன்சர் ஏ மால்குடி ஆர் கே நாராயணன் ஹர்ஷா சரிதா பானப்பட்டா அஸ்தசாஸ்திரம் கவுடிலியர் பிரகாஷ் சுவாமி தானேந்தர் சரஸ்வதி ஆன்சர் ஏ அடுத்த கொஸ்டின் இதுவும் போட்டுக்க ஃபார்மல கேட்டிருக்காங்க இதுக்கு ஆன்சர் ஏ ஆன்சர் வந்து ஏ குஷானர்கள் காந்தார கலைபாணி குப்தர்கள் நச நகராபாணி சாளுக்கியர்கள் வேசராபாணி சோழர்கள் திராவிடபாணி ஆன்சர் ஏ அடுத்த கொஷின் இதுவும் பொறுத்தவரைக்கும் ஃபார்மெண்டாம் கேட்டிருக்காங்க ஆன்சர் பி வேந்தன் ஔவையார் நீதிநிதி விளக்கம் குமரகொருவரர் நன்னரி சிவபிரகாசன் நீதிநூல் மாதிரம் வேதநாயகம் அவர்கள் ஓகே அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் அடுத்த மறுபடியும் ஒரு பொறுத்தவரை ஃபார்மெண்ட்டாக கேட்டிருக்காங்க ஆன்சர் சி ஆந்திரா இது நடனத்தோட பொறுத்தணும் ஆந்திரா குச்சிப்புடி கேரளா கதகரி தமிழ்நாடு பரதநாட்டியம் பஞ்சாப் பாங்கரா ஆன்சர் சி அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் சென்னை மாநிலம் தமிழ்நாடு என அண்ணா பெயர் மாற்றம் செய்த ஆண்டியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது அடுத்த கொஸ்டின் கீழ் உள்ளவற்றை கொண்டு சரியான விடலை கூற்று ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு வாவோ சிதம்பரம் பிள்ளை சுரேசி கப்பல் கம்பெனியை துவங்கினார் கப்பல் ஒட்டி தமிழன் என்று வாவோ சிதம்பரம் பிள்ளை அழை அழைக்கப்படுகிறார் இதுக்கு ஆன்சர் வந்து ஆன்சர் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு வாவோ சிதம்பரம் பிள்ளை சுதேச கப்பல் இனத்தை தொடங்கினார் அப்படின்னு விட்டுருக்கு ஆன்சர் தப் தப்பு ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு இந்த வருஷத்தில் தான் வாகு சிதம்பரம் பிள்ளை சுதேசி க கப்பல் கம்பெனி தொடங்கியிருப்பார் கப்பலோடைய தமிழ் என்று என்று அழைக்கப்படுபவர் சிதம்பரம் பிள்ளை இது சரியானது ஸோ ஏ தவறானது பி உண்மையானது ஆன்சர் டி அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் கீழ்கூட்டுகளில் தவறானதை சுட்டி காட்டவும் வஉசி எட்டயபுரத்தில் பிறந்தார் அன்னிபசண்ட் பிரமஞான சபையை தொடங்கினார் பாரதியார் பாண்டிச்சேரியை பாண்டிச்சேரி மரணமடைந்தார் சுயமரியாதை இயக்கத்தை ஈவர் ரா தொடங்கினார் ஆன்சர் டி இது பார்த்தீங்கன்னா கீழ்கண்ட கூட்டுகளில் தவறானது எது வஉசி எட்டயபுரத்தில் பிறந்தார் என்பது தவறு அன்னிபெசன்ட் அம்மையார் பிரம்மஞான சபையை தொடங்கினார் என்பது தவறு பாரதியார் பாண்டிச்சேரியில் மரணமடைந்தார் என்பதும் தவறு சுயமரியாதை இயக்கத்தை ஈவரா தொடங்கினார் என்பது மட்டுமே சரியானது பாக்கியெல்லாம் தவறு ஸோ டி ஆன்சர் அடுத்து அடுத்து பொறுத்துக்க ஆன்சர் ஏ நேரு அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு இரண்டாவது ஒட்டமஜை மாநாடு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று தனிநபர் சத்யசாகிரகம் ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது அட்லி பிரபு அறிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு ஸோ ஆன்சர் ஏ அடுத்த கொஸ்டின் மறுபடியும் பொறுத்துக்கு மார்பெண்ட் கொடுத்துருக்காங்க இதுக்கு ஆன்சர் పస్ష్ట సలు ఆగస్ట్ సలహా ఆయీతీ ఆగస్టు సలుగ ఆ సిఆర్ తిరతి నాలుగు వేవల్ తిం ఆ ఇ அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு இடைக்கால அரசாங்கத்தின் பிரதம மந்திரியாக பதவியேற்றவர் ஜவஹர்லால் நேரு அடுத்த கொஸ்டின் கீழ்கண்டவற்றுள் தவறானது எவை இந்திய தேசிய இராணுவத்தில் ஆங்கில மொழி பெரும் பங்காற்றியது இந்திய தேசிய வளர சமூ சமூக சீர்திருத்த இயக்கங்கள் எந்த பங்களிப்பும் செய்யவில்லை பிரிட்டிஷாரின் பொருளாதார சுரண்டல் இந்திய தேசியம் வளர முக்கிய காரணம் லிட்டனின் டெல்லி தர்பாரும் நாட்டு மொழி செய்தித்தாள் சட்டமும் தேசியம் வளர வழிகோலியது ஆன்சர் சி ரெண்டு மட்டும் தவறு பாக்கியெல்லாம் சரியானது தான் இந்திய தேசியம் வளர சீர்தை சங்கங்கள் எந்த பங்களையும் செய்யவில்லை அப்படிங்கிறது தவறு அடுத்த கொஸ்டின் இது பத்து ஃபார்முலா கேட்டிருக்காங்க ஆன்சர் பி ஆன்சர் பி இந்தியாவின் மகாசாசனம் என்று அழைக்கப்படுவது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு அறிக்கை நாட்டு மொழி செய்தித்தாள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டு இல்பர்ட் மசோதா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு இந்திய தேச காங்கிரஸ் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சு ஸோ ஆன்சர் பி அடுத்த கொஸ்டின் நீதி சங்கிலிமணி என்ற புதிய நீதி வழங்கும் முறையினை எந்த அரசர் கொண்டு வந்தார் ஜஹாங்கீர் நீதி சங்கிலிமணி அப்படின்னா ஜகாங்கீர் அடுத்த கொஸ்டின் குரானின்படி மாமுழுக் என்பதன் அர்த்தம் என்ன மாமுழுக் என்றால் அடிமை என்று ஆன்சர் பி மா அதாவது அடிமைனா மாமுழு அடிமை வம்சத்தின் முதல் அரசர் குர்பிட்டின் ஐபக் அதை நாம் வச்சுக்கோங்க அதே போல் இல்டிமினிஷ் வந்து அடிமையின் அடிமை என்று அழைக்கப்படுகிறார் ரெண்டு நாங்கள் வச்சுக்கோங்க அடுத்த கொஸ்டின் விஜயநகர பேரரசு தோட்டிக்கப்பட்ட ஆண்டு கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறு தோற்றி வித்தவர்கள் யார்னால் ஹரிகரன் மற்றும் புக்கர் ரெண்டு பேர் சேர்ந்து இந்த விஜயநாதர் பேரரசு போட்டாங்க ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் மௌரிய வம்சத்தின் கடைசி அரசர் யார் பிரகரத்துடன் பிரகரத்துடன் என்பது தான் மௌரிய வம்சத்தின் கடைசி அரசர் ஆவார் அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் புர்த்தக பார்மெண்ட்டை கேட்டிருக்காங்க மொகஞ்சாதாரோ இதுக்கு வந்து ஆன்சர் பார்த்துக்கலாம் ஆன்சர் வந்து பி மொகஞ்சதரோ அப்படின்றது சிந்து அது முகஞ்சதுரோ சிந்து அப்படிங்குறதை எப்படி நாம் வச்சுக்கிறீங்கன்னா முகம் பார்க்குறதுக்கு நம்ம சிந்து வந்து முகம் பார்க்குறாங்க சிந்து பெண் வந்து முகம் பார்க்குறாங்க அப்படின்னு நாம் வச்சுக்கணும் காளிபங்கன் காளிபங்கனுக்கு வந்து ராஜஸ்தான் இப்போ வந்து ராஜஸ்தானில் பார்த்தீங்கன்னா நிறைய பாலைவனம் பகுதியெலாம் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும் ஸோ கா பாவன பகுதிங்கிறது காலியாக இருக்கும் காலிபங்கன் ராஜஸ்தான் அப்படின்னு நாம் வச்சுக்கலாம் லோத்தல் லோத்தல்னா குஜராத் ஹரப்பா ஹரப்பானா பஞ்சாப் ஆன்சர் பி அடுத்த கொஸ்டின் ரவீந்திரநாத் தாகூர் எந்த நிகழ்ச்சியினை எதிர்த்து தனது நைட் ஃபுட் பட்டத்தை துறந்தார் ஜாலியன் மலபாக் படுகொலை ஜாலியபாத படுகொலை நடந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்பது இந்த கொஸ்டினை இப்போ கட கடந்த குருப்போரில் கூட இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க அடுத்த கொஸ்டின் பின்னோற்றல் எது சரியாக பொருந்தியுள்ளது ஆன்சர் சி குடவளமுறை சேரர் தவறு வாரிய பெருமக்கள் பாண்டியர் தவறு வாரி புத்தகம் சோழர் அது மட்டும் சரியானது பூமி புத்திரர் அப்படிங்கிறது கலெக்டர் தவறு ஆன்சர் சி அடுத்த கொஸ்டின் பின்னூற்றல் எது சரியாக புரிஞ்சுள்ளது எட்டயபுரம் கலெக்டர் ஆஷ் பாக் படுகொலை ஜாலியன்வாலா வாலாபா துயரம் வந்து அண்டர் கமிட்டி தவறு சோயராஜ கஜி தொடங்கியவர் சியாதாஸ் மற்றும் முதலால் நேரு இது மட்டும் கரெக்டு சுயராஜ் கட்சி தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு பாக்கி எல்லாமே வந்து மதிவிலக்கு இதுவும் அவசியங்கிறது தவறு மதிவிலக்கு கொள்கையை கொண்டு வந்தவர் வந்து இதில் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு எட்டையப்புறம் ஜா கரெக்டராஜ் தப்பு ஜாலியாமால பாக்கு துயரம் ஹண்டர் கமிட்டி தப்பு சுயராஜ்ய கட்சி சியாதாஸ் தாஸ் முதலால் நேரு இது மட்டும் சரி ஸோ ஆன்சர் சி அடுத்த கொஸ்டின் இந்திய கிளி என்று அழைக்கப்பட்ட கவிஞர் இது அடிக்கிற கேட்குற கொஸ்டின்னா அமீர் குஸ்ரோ இந்திய கிளி என்று அழைக்கப்பட்ட கவிஞர் அமீர் குஸ்ரோ சிவாஜி பிறந்தது ஷிவ்நேர் சிவாஜி பிறந்தது சிவ்நேர் சில நேரம் வந்து தமிழில் மொழியாக்கம் பண்ணும்போது அதை வந்து சிவநேரி அப்படிங்கிறத கூட சொல்லுவாங்க சிவாஜி பிறந்தது சிவனேர் அல்லது சிவநேரி தன் வாழ்வில் ஒளி மறைந்து எங்கும் இரு விட்டது என கூறியவர் யார் ஜவஹர்லால் நேரு அதாவது நம் வாழ்வில் ஒளி மறைந்து எங்கும் இரு சூழ்ந்தி விட்டது என்று கூறியவர் ஜவஹர்லால் நேரு இது வந்து காந்தியின் மரணத்தின் போது நம்ம நேரு சொன்ன கூற்று அடுத்த கொஸ்டின் மும்பையில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் கூட்டத்தில் தலைமை வகித்தவர் யார் காங்கிரஸ் பற்றி நிறைய கொஷின் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க பார்த்திங்கன்னா டபிள்யூசி பானர்ஜி இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் கூட்டமானது மும்பையில் நடந்திருக்கும் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சி முதல் கூட்டம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சி மும்பையில் நடந்திருக்கும் தலைமையேற்றவர் வந்து டபிள்யூசி பானர்ஜி அடுத்த கொஸ்டின் சத்யமேவ் ஜெயதே என்ற அரசு குறிக்கோளை தமிழில் வாய்மையே வெல்லும் என்று மாற்றியவர் அண்ணாதுரை அடுத்த கொஸ்டின் பி ஆர் அம்பேத்கர் எந்த ஊரில் பிறந்தார் மகவு மகவு என்பது எந்த மாநிலத்திலும் மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கு அடுத்த கொஸ்டின் வாவூசி சிறை தண்டனை எத்தனை ஆண்டுகள் பெற்றார் நாற்பது ஆண்டுகள் அதாவது இரட்டை ஆயுள் தண்டனை பெற்ற முதல் இந்தியர் இவர் தான் அதாவது ஆயுள் தண்டனை என்பது இருபது வருஷம் சொல்லுவாங்க இருபது இருபது நாற்பது அதே போல் வாவசி சிறை தண்டனை எத்தனை ஆண்டுகள் பெற்றார் மொத்த நாற்பது ஆண்டுகள் அடுத்த கொஸ்டின் நாளந்தா பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் யார் குமாரகுப்தர் இந்த கொஸ்டின் வருது நாளந்தா பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் குமாரகுப்தர் அடுத்த கொஸ்டின் சந்திரகுப்தர் படையெடுப்பு வெற்றிகளை பற்றி எந்த கல்வெட்டு விரிவாக குறிப்பிடுகிறது அலகாபாத் தூண் கல்வெட்டு சந்திரகுப்தர் அப்படின்னாலே அலகாபாத் தூண் கல்வெட்டு தான் வரும் அடுத்த கொஸ்டின் டெல்லி சுல்தானியத்தின் கடைசி அரசர் யார் இப்ராஹிம் லோடி இப்ராஹிம் லோடி வந்து டெல்லி சுல்தானியத்தின் கடைசி அரசர் ஏன் கடைசி அரசர் சொல்கிறோன்னா இவர் வந்து அதுக்கு பிறகு இவர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் பாணிபட் போர் நடந்திருக்கும் அதில் இப்ராஹிம் லோடி யாரோட சண்டை போட்டார்னா பாபர் கூட சண்டை போட்டார் பாபர் கூட சண்டை போட்டு அவர் ஆட்சியை இழந்துடுறாரு ஸோ டெல்லி சுற்றி கடைசி அரசர் வந்து இப்ராஹிம் லோடி தான் அந்த போரில் வந்து பாணிபட் போரில் முதல் பாணிபட்டு போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறில் வெற்றி பெற்ற பாபர் வந்து இந்தியாவுக்குள்ளே ஆட்சி அமைக்க வர்றார் அதிலேருந்து நமக்கு முகலாயர்கள் தொடங்குது அவங்களோட ஆட்சிகளும் அதிலே தொடங்கு அடுத்த கொஸ்டின் தலைக்கோட்டை போரில் விஜயநகர மன்னருக்கு உதவி செய்த தஞ்சை முன்னர் யார் நாயக்கர் ஆன்சர் பி அச்சுலப்ப நாயக்கர் அடுத்த கொஸ்டின் மேட்ச்ஸ் ஃபாலோயிங் கொஸ்டின்ஸ் ஆன்சர் ஏ சத்யசோதக் சமாஜ் சுவாமி விவேகானந்தர் ஜோதிபா புலே ஜீவ ஹார்மோனியம் ராமலிங்க அடிகள் தர்ம பரிபாலனம் நாராயண குரு ஜீவாவே சிவா என்று சொன்னவர் சுவாமி விவேகானந்தர் ஜீவாவே சிவா என்று சொன்னவர் சுவாமி விவேகானந்தர் ஆன்சர் ஏ புகழ்பெற்ற இசை கலைஞர் குருத்ராச்சாரியார் பற்றி பல்லவர்களது குடிமையான்மலை கல்வெட்டு குறிப்பிடுகிறது ஆன்சர் ஏ குடிமையான்மலை கல்வெட்டு அடுத்த கொஸ்டின் கலப்பிரர் காலத்தில் மதுரையில் திராவிட சங்கத்தை ஏற்படுத்திய சமண துறைவி யார் நந்தி களப்பிரர் காலத்தில் மதுரையில் திராவிட சங்கத்தை ஏற்படுத்திய சமண துறை வஜ்ரநந்தி அடுத்த கொஸ்டின் முழுமுடுக்க மரகம் என்று எது கோல் கும்பாஸ் கோல் கொண்டா அப்படிங்கறதும் மீனிங்கா தேமான இதாக இருக்குது ஸோ அதை குழம்ப கூடாது கோல் கும்பாஸ் தான் முணுமுணுக்கும் மரங்கம் என்று அழைக்கப்படுகிறது அதே போல் கோல் கொண்டா கோட்டையை பற்றியும் ஒரு ஒரு கூட்டு கொடுத்துக்கிறாங்க என்ன அப்படின்னா ஒளி அடிப்படையில் கட்டப்பட்ட ஒரு கட்டிடம் அப்படின்னு ஒரு ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க கோல் கொண்டாவுக்கு கோல் கும்பாஸ் வந்து முணுமுணுக்கும் மரங்கம் அடுத்த கொஸ்டின் சீக்கிய குரு தேஜ் பகதூரை கொலை செய்த முகலாய மன்னர் யார் அந்த முகலாயை பற்றி நிறைய கொஸ்டின்ஸ் டீர் அப்போ எழுதி கேட்டுகிட்டே வராங்க இதில் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி அவுரங்க சீப் சீக்கிய குரு தேஜ்பகதை கொலை செய்த முகலாய மன்னர் ஒளரங்கசீப் அடுத்த கொஸ்டின் புதுச்சேரியை பிரெஞ்சுக்காரர்களுக்கு வழங்கியவர் யார் ஷர்கான் லோடி புதுச்சேரி பிரெஞ்சுக்காரர்களுக்கு வழங்கியவர் வந்து ஷர்கான் லோடி சிவாஜியின் முடிசூட்டு விழா நடைபெற்ற கோட்டை இது ரெய்கார் கோட்டை சிவாஜி முடிசூட்டு விழா நடைபெற்ற கோட்டை ரேக்கார் கோட்டை அடுத்த கொஸ்டின் குதிப்னார் எனும் கோபுர கட்டுமானப் பணியினை தொடங்கினவர் யார் குத்துபதி ஐபக் குத்துபதி ஐபேக் வந்து குதிப்னார் என கோயில் கட் அந்த கோபுர கட்டுமானத்தை வந்து முடிச்சு வச்சுருக்கா தொடங்கி வச்சுருக்கார் முடித்தவர் யார்னா எல்டுமிஷி

அடுத்த கொஸ்டின் பரித்தின் உண்மையான பெயர் என்ன ஷெர்ஷா ஷெர்ஷா ஒன் ஷெர்ஷாவின் உயிர் உயிர் பெயர் பரித் அடுத்த கொஸ்டின் எந்த ஒன்று சங்கத்தமிழின் சமுதாய நிலைமையை விளக்குகிறது தொல்காப்பியத்தில் உள்ள பொருளாதிகாரம் அதுதான் சமுதாய நிலைமையை விளக்குகிறது அடுத்த கொஸ்டின் பொறுத்தவரை விளக்குங்க இது ஆன்சர் அமுத்தமாலியாதி இது வந்து எழுதப்பட்ட மொழி தெலுங்கு அமுத்தமாலியா தெலுங்கு ஜும்மா மசூரி குல்பர்கா ஜும்மா மசூரி எங்கே இருக்குன்னா கோல் கோல்கும்பா பிஜபூர் ஜாம்பவரி கல்யாணம் சமஸ்கிருதம் இந்த முத்தமாலியா அப்படிங்கிறதும் ஜாம்பாவதி கல்யாணம் அப்படிங்கிறது மட்டும் நம்ம கிருஷ்ணதேவர் எழுதிய நூல்களாகும் அதெல்லாம் வச்சிங்க முத்தமாலியா வந்து தெலுங்கு மொழியில் எழுதப்பட்டதும் ஜாம்பாவதி கல்யாணம்ங்கிறது சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்டதும் இங்கே முக்கியமாக கொஸ்டின் நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க ரெண்டுமே வந்து குழப்பக்கூடாது அடுத்த கொஸ்டின் கீழே பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க ஆன்சர் பி ஆன்சர் B பார்த்திங்கன்னா பானைப்பட்போர் இப்போதான் ஆயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பானைப்பட்போர் தான் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு கொடுத்துருக்காங்க அப்படி ரெண்டாவது காக்ரா மூணாவது கான்வா போர் செந்தேரி போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு ஆன்சர் பி அடுத்த கொஸ்டின் திக்வேத காலத்தில் அரசகுமார்களுக்கு கற்பிக்கப்பட்ட போர்க்கலை இவ்வாறு அழைக்கப்பட்டது தனுர் வேதம் போர்க்கலை அப்படின்னாலும் தனுர் தனுர் என்றால் வில்லம்பு அசந்தமாக இருக்கும் ஸோ போர்க்கலை என்பது அதை நாம் வச்சுருவேன் போர்க்கலை என்பது தனுர் வேதம் அடுத்த கொஸ்டின் மறுபடியும் பொறுத்துக்கு ஃபார்முலா கேட்டிருக்காங்க ஆன்சர் டி பார்க்கலாம் பொதுப்பணி தேர்வாணையம் பொதுப்பணி தேர்வாணையம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்பது இது நீதிக்கட்சி அந்த பாடத்துக்கு இட வரும் பொதுப்பணி தேர்வாணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது இந்து அறநிலை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறு பொதுப்பணி தேர்வு வாரியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி சாரி ஆந்திரா பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி பணியாளர் தேர்வு வாரியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று ஒன்றும் இல்லை நீதி கட்சி வந்து ஆட்சி பொறுப்பேற்றிருக்கும்போது பொதுப்பணி ப பணியாளர் தேர்வு வாரியம் அப்படின்னு வந்தபோதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் நீதி கட்சி கொண்டு வராங்க அதையே ஃபாலோ பண்ணிவிட்டு அப்போ நீதி கட்சியின் ஆட்சி இருக்கும்போது நம்ம அந் ஆங்கில ஆட்சி காலத்தில் கொண்டு வர்றது தான் பொதுப்பணி தேர்வு ஆணையம் தேர்வு ஆணையம் அப்படின்னு கொண்டு வந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது இருபத்தி நாலு வந்து நீ நீதி கட்சி கொண்டு வந்தது பொது பணியாளர் தேர்வு வாரியம் அப்படின்னு சொல்லுவாங்க இது வந்து தேர்வாணையம் அப்படி வந்து ஆயிரத்தி தொள்ளி இருபத்தொம்போது இது கட்சி இது வந்து நீதி கட்சி இது வந்து ஆங்கில அரசு அடுத்த கொஷின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு மின் பயிர்மான சட்டத்தின் படி தமிழகத்தில் எந்த ஆண்டு மின்சார மின்சார வாரியம் டிஎன்இபி அமைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஜூலை ஒன்று அடுத்த கொஷின் பிராய்கு மொழிகளுள் திராவிட மொழிகளுள் இடையே உள்ள ஒற்றுமையை கூறும் கல்வெட்டு லிசிபர் அடுத்த கொஸ்டின் வாக்பாதர் எழுதிய நூல் அஷ்டாதங்க சமுகிருதம் வாக்க்பாதர் எழுதிய நூல் அஷ்டாங்கத சமுகிருதம் ஆன்சர் பி அடுத்த கொஸ்டின் கொரிலா போர்முறை என்றால் என்ன முறைசாரா போர்முறை கொரில்லா முறை என்பது முறைசாரா போர் முறை இதை மேக்சிமம் வந்து யார் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா சிவாஜி மராத்திய மன்னர் சிவாஜி சிவாஜி ஆட்சி அதாவது அதிகமாக கொரில்லா பொறுமுறை மராத்தியர்கள் மராத்திய மன்னர்கள் புகழ்பெற்றவர் சிவாஜி ஸோ இதோட இன்றைக்கான கொஸ்டின் முடிஞ்சுச்சு இந்த கொஷின் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஓகே அடுத்த வீடியோ சந்திப்போம் நன்றி வணக்கம்